நிலைக்கு வருகிறது. நாலடியாரும் அறத்துப்பால் தூய்தன்மையும் குறித்து சொற்பொழிவாற்ற வருகின்றார். நலம் தரும் நாலடியார் நானூறு அறத்துப்பாலிலிருந்து தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நலந்தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தூய்மை, மன தூய்மை என்ற சொல்லுக்கு அவா இன்மையே, அந்நிலை வாய்மையினால் வரும் என்று கூறுவர். நாலடியார் அறத்துப்பால் அதிகாரம் ஐந்து, தூய்த்தன்மை, அதாவது தூயத்தன்மை இல்லாமை. பாடல் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். அறத்துப்பால் அதிகாரம் ஐந்து, தூய்த்தன்மை, பாடல் நாற்பத்தி ஆறு. குடரும் கொழுவும் குருதியும் என்பும் தொடரும் நரம்பொடு தோலும் இடையிடையே வைத்த தடியும் வழும்புமாம் மற்றவற்றுள் எத்திரத்தால் ஈர்ங்கோதை யாழ். குடலும் கொழுப்பும் இரத்தமும் எலும்பும் ஒன்றோடொன்று சேர்ந்திருக்கின்ற நரம்பும் தோலும் இவற்றின் இடையிடையே வைத்த தசைகளும் நிணமும் ஆகிய இவைகளுக்குள் குளிர்ந்த மாலை அணிந்த பெண் என்பவள் எந்த பகுதியை சேர்ந்தவள்? பாடல் நாற்பத்தி ஏழு. ஊறி உவர்த்தக்க ஒன்பது வாய் புலனும் கோதி குழம்பளைக்கும் கும்பத்தை பேதை பெருந்தோழி பெய் வளையாய் என்னும் மீ போர்த்த கருந்தோளால் கண் விளக்கப்பட்டு. அழுக்குகள் ஊறி வெறுக்கத்தக்க ஒன்பது துளைகளை உடைய புலன்கள் வழியாக அவ்வழுக்கு குழம்பை வெளிப்படுத்தும் உடலாகிய ஒரு குடத்தை பார்த்து அறிவில்லாத ஒருவன் மேலே போர்த்திருக்கும் அழகான தோலினால் கண்கள் கவரப்பட்டு பெருத்த தோலை உடையவளே, வளையல்களை அணிந்தவளே என்று பிதட்டுவான். நாற்பத்தி எட்டு. பண்டம் அறியார் படு சாந்தும் கோதையும் கண்டு பாராட்டுவார் கண்டிலர் கொள் மண்டி பெடைச்சேவல் வன்கழுகு போர்த்திட்டு குத்தல் முடைச்சாக்காடு அச்சிட்டு உழி.
உடம்பாகிய பண்டத்தின் இயல்பை அறியாதவர்கள் அதன் மேல் பூசப்படும் சந்தனத்தையும் அணியப்பெறும் மலர் மாலையையும் கண்டு பாராட்டுகின்றனர். அவர்கள் முடை நாற்றமுடைய இவ்வுடம்பாகிய வண்டியை அதன் அச்சியா அதன் அச்சாகிய உயிர் முறிந்த பின் பெண்ணும் ஆணுமான வலிமைமிக்க கழுகல் நெருங்கி கூடி புரட்டி குத்தி தின்பதை பார்க்கவில்லை போலும். பாடல் நாற்பத்தி ஒன்பது. கழிந்தார் இடுதலை கண்டார் நெஞ்சுகட்கு குழிந்தாய்ந்த கண்ணவாய்த் தோன்றி ஒழிந்தாரை போற்றி நெரு நின்மின் இட்டிதன் பண்பென்று சாற்றுங்கொல் சாலச் சிரித்து. இறந்தவருடைய சுடுகாட்டில் எரிக்கப்பட்ட தலைகள் பார்த்தவர் மனம் அஞ்சுமாறு பள்ளமாய் ஆழ்ந்திருக்கின்ற கண்களை உடையவனாய்த் தோன்றி இரவாதிருக்க மற்றவரை பார்த்து ஏளனமாக மிகவும் சிரித்து, இவ்வுடம்பின் தன்மை இப்படிப்பட்டது, எனவே அறத்தை போற்றி நன்னெறியில் நில்லுங்கள் என்று கூறும் போலும். பாடல் ஐம்பது. உயிர் போயார் வெண்டலை உட்க சிரித்து செயிர் தீர்க்கும் செம்மாப்பவரை செயிர் தீர்ந்தார் கண்டிட்டதன் வண்ணம் என்பதனால் தம்மையோர் பண்டத்துள் வைப்பதிலர். இறந்தவரது மண்டை ஓடுகள் கண்டார் அஞ்சும்படி நகைத்து இல்லறத்தில் இருமாந்து கிடப்பவருடைய குற்றத்தை போக்கும் மயக்கமாகிய அக்குற்றத்தின்றும் நீங்கியவர்கள் உண்மையை உணர்ந்து இத்தகையதுதான் இவ்வுடம்பின் இயல்பு என்று நினைப்பதால் தமது உடம்பை ஒரு பொருளாக மதிப்பதில்லை. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலம் தரும் நாலடியார் நானூறு அறத்துப்பால் தூய்தன்மை பற்றி பேசியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.